Hi friends, welcome to Karpagam Sundar lifestyle. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? எல்லாருக்குமே வந்துட்டு ஃபஸ்ட்டு ஆடி பெருக்கு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்துட்டு காலையிலே வந்துட்டு ஆடி பெருக்குனால காலையிலே எழுந்திரிச்சு சாமிக்கு விளக்கெல்லாம் ஏற்றி முடிச்சுட்டு இன்றைக்கி வந்துட்டு கயிறு மாற்றணும். முக்கியமாக வந்துட்டு ஆடிப்பெருக்கு அன்னைக்கு எல்லாருமே வந்துட்டு தாலி கயிறு வந்துட்டு மாற்றிக்குவாங்க. நானுமே வந்துட்டு ஆடிப்பெருக்கு அன்னைக்கு தாலி கயிறு வந்து மாற்றுவேன். அதுதான் வந்துட்டு இப்போ மாற்றிக்கிட்டு இருக்கேன். அந்த தாலி கயிறை வந்துட்டு சரடை வந்துட்டு கழட்டிட்டு மஞ்சள் கயிறை வந்துட்டு கழுத்தில் கட்டிக்குவோம். அந்த செயினில் இருக்க அந்த கயிறை கழட்டுறது தான் எனக்கு பெரிய டாஸ்க்கே. ஏன்னா நம்ம டெய்லி குளிக்கிறோம்ல, அந்த குளிக்கும்போது அந்த தண்ணி பட்டு பட்டு அந்த செயினில் உள்ள முடிச்செல்லாம் வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காயிரும். அதை கழட்டுறதுக்கு வந்துட்டு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குமா. அந்த நம்ம கத்திலாம் யூஸ் பண்ணக்கூடாது. கத்தியோ அந்த சிசரோலாம் யூஸ் பண்ணி கட் பண்ணிலாம் வந்துட்டு கயிறை எடுக்கவே கூடாது. கையில் வந்துட்டு கையிலே தான் முடிச்சு அவுத்தே தான் நம்ம எடுக்கணுமா. அப்புறம் ஒரு வழியாக போராடி முடிச்சு எல்லாத்தையுமே அவுத்துட்டேன். அவுத்துட்டு இப்போ வந்துட்டு கயரில் வந்துட்டு மாட்டிக்கிட்டு இருக்கேன். ஊர்லலாம் வந்துட்டு ஆடிப்பெருக்கு அன்னைக்கு இந்த ஏரி ஓரத்தில், அப்புறம் ஆற்று ஓரத்தில், இந்த மாதிரி இடங்கள்லாம் போய் தான் தாலி கயிறு வந்துட்டு மாற்றுவாங்க. நம்ம இங்கே போய் எங்கே மாற்றுறது? அதனால் நான் வீட்டிலே வந்துட்டு சாமி ரூம்லேயே வந்துட்டு சாமிக்கிட்டே வந்துட்டு சாமியை கும்பிட்டு வந்துட்டு கயிறை வந்துட்டு மாற்றிக்கிட்டேன். புதுசாக கல்யாணம் ஆனவங்களாம் வந்துட்டு இந்த ஆடி பெருக்கு அன்னைக்கு தான் வந்துட்டு தாலி கயிறு வந்துட்டு பெருக்கி போடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் ஊர் சைட்லலாம், மதுரை சைட்லலாம் வந்துட்டு இப்படி தான் பண்ணுவாங்க. அதே மாதிரி வருஷத்துக்கு வந்துட்டு 2 தடவை வந்துட்டு நான் வந்து கயிறு மாற்றுவேன். ஒரு சில பேர் வந்து அடிக்கடி கயிறு மாற்றுவாங்க. ஆனால் அப்படி மாற்றக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. எங்கள் வீட்டிலலாம் வருஷத்துக்கு 2 தடவை. ஆடி பெருக்கு அன்னைக்கு ஒரு நாள் மாற்றுறேன்னா, அப்புறம் வந்துட்டு மதுரையில் மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணத்தன்னைக்கு ஒரு தடவை மாற்றுவேன். வருஷத்துக்கு 2 தடவை தான் ஃப்ரெண்ட்ஸ் மாற்றுவேன். அப்புறம் ஒரு வழியாக வந்துட்டு நான் முடிச்செல்லாம் போட்டுட்டு கயரில் செயினில் வந்துட்டு கயிறை மாற்றிட்டு அப்புறம் வந்து மீட் பண்ணுறேன். ஏன்னா ரொம்ப நேரம் வள வளன்னு பேசிக்கிட்டே இருக்கேன்ல, அப்புறம் உங்களுக்கு போர் அடிச்சிடும். இருங்க, நான் வந்துட்டு மாற்றிட்டு வந்து உங்களை பார்க்குறேன். ஓகேவா? ஒரு வழியாக வந்துட்டு கயரில் வந்துட்டு செயினில் வந்துட்டு மாங்கல்யத்தை வந்துட்டு மாற்றியாச்சு. இப்போ வந்துட்டு கழுத்தில் போட்டுக்குவோமா? என்னம்மா என் பிள்ளை அது கொண்டு வந்துருச்சு, முட்டிக்கிட்டான்னு நினைக்கிறேன். சரி, இப்படி கீழே உட்காந்துக்கிறியா? கீழே உட்காந்துக்கோ. ம் ம் உட்காந்துக்கடி பட்டோ என் செல்லக்குட்டி. சரி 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 சரி. ம் ம் இப்போ வந்துட்டு மாற்றிக்கலாமா? இப்போ எங்கள் மாமா ஆஃபீஸ் போனதுனால இப்போ வந்துட்டு நான் தான் மாற்றிக்கணும். எல்லாரும் வந்துட்டு எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்க. நன்றி. எங்கள் வீட்டில் 2 குட்டி சாமிங்க இருக்காங்க. அந்த குட்டி சாமிங்க தான். இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, பக்கத்தில் வா. கிளாப் பண்ணு, கிளாப் பண்ணு. அந்த குட்டி சாமிங்க தான் வந்துட்டு எனக்கு வந்துட்டு இன்னைக்கு ஆசீர்வாதம் பண்ணியிருக்காங்க. நீங்கள் எல்லாரும் சேர்ந்து எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்க. இப்போ செயின் போட்டதுக்கப்புறம் கயிறை வந்துட்டு கழட்டிக்கலாம். இப்போ வந்துட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுக்குவோம் கயிறுக்கு. எங்கடா மஞ்சள் குங்குமம்? இந்தா இருக்கு. ஏதோ எனக்கு தெரிஞ்சதை நான் பண்ணுறேன். இதில் ஏதாவது மிஸ்டேக் இருந்தாலும் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து சேஞ்ச் பண்ணிக்கிறேன். ஓகேவா?
என்ன சுஜுப்பா, நீங்களா மாற்றிட்டீங்களா?
ஆட்டி விட்டு போயிட்டாமா.
நீங்களா மாற்றிட்டீங்களா என்னன்னு சொல்லுங்கள், ஓகேவா? இந்த பாக்கியம் வந்து எனக்கு 100 ஐஸ்க்கு இருக்கணும். சுஜு பையில வச்சுக்கிட்டு ஒரு காரியம் பண்ண முடியல, ஒரு வேலையும் பண்ண முடியல.
நல்லா வந்துருக்கேன்.
வீட்டில் வந்துட்டு நம்ம ஆடி பெருக்கு அன்னைக்கு கொஞ்சம் பொருள் வாங்கினா நல்லது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கள்ல. அதனால் ஒரு சில பேர் என்ன பொருள் வாங்குறோமோ அது வந்துட்டு சேரும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. சில பேர் தங்கம் வாங்குவாங்க, அப்புறம் வீட்டுக்கு தேவையான பொருள் ஏதாவது வாங்குவாங்க. நம்மளால் இப்போதைக்கு எதுவும் வாங்க முடியாது. அதனால் நான் மகாலட்சுமியவே எங்கள் வீட்டுக்கு வாங்கிட்டு வந்துட்டேன். இங்க வாங்க காட்டுறேன். உப்பு வந்துட்டு மகாலட்சுமி தானே, அதனால் அந்த மகாலட்சுமியை வீட்டுக்கு வாங்கிட்டு வந்துட்டேன். ஒரு பொண்ணுக்கு வந்துட்டு தேவை மஞ்சள் குங்குமம் தான். அந்த மஞ்சளும் குங்குமத்தையும் வந்துட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த மஞ்சள் குங்குமம் எனக்கு 100 ஐஸ்க்கு இருந்தால் போதும், அதனால மஞ்சள் குங்குமம் வாங்கிட்டு வந்துட்டேன். சாமிக்கு வந்துட்டு பால் பாயாசம், அப்புறம் வந்துட்டு நம்மளால் முடிஞ்ச பழங்கள் வச்சு சாமிக்கு கும்பிடணும்ல, அதுக்கு வந்துட்டு பழம், வெத்தலை பாக்கு பழம், அப்புறம் லெமன், இதுதான் வந்துட்டு இன்னைக்கு வச்சு நான் சாமி கும்பிட்டுருக்கேன். நீங்கள் எப்படி சாமி கும்பிட்டீங்க அப்படின்றத மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க, ஓகேவா? கட் பண்ணி சார். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்துட்டு நாங்கள் சாமி கும்பிட்டு முடிக்க பக்கத்து வீட்டில் அம்மா வந்துட்டு கூழ் ஊற்றுனாங்களா, அவங்க கூப்பிட்டு கூழ் கொடுத்தாங்க. அப்புறம் பாருங்கள், கருவாட்டு குழம்பு காயெல்லாம் போட்டு, அப்புறம் வந்துட்டு முருங்கைக்கீரை, அப்புறம் வந்துட்டு ஸ்வீட் ஒயிட் பொங்கல், அப்புறம் வந்துட்டு மாவிளக்கு, இதெல்லாம் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. சாமி கும்பிட்டு முடித்தோடனே எங்களுக்கு எல்லாம். என் புள்ள வந்துட்டு இன்றைக்கி ரொம்ப கோவமாக இருக்குது, ஏன்னு தெரியுமா? அவன்கிட்ட கேட்போமா? சாய்ப்பா, என்ன பிரச்சனை?
அம்மா, இன்னைக்கு என்ன நாள்? சண்டே தானே? கறி குழம்பு வைக்காம இந்த சாம்பார் வச்சு தந்துருக்கீங்க.
சண்டே இன்னைக்கு வந்துட்டு ஆடிப்பெருக்கு, அதனால் நோ நான்வெஜ், ஒன்லி சாம்பார் தான். அதான் உனக்கு பாயாசம் செஞ்சு கொடுத்துருக்கேன், அப்புறம் என்ன? ஆ, நாளைக்கு செஞ்சு தரேம்மா, ஓகேவா?
ஓகே.
ஹாப்பியா? என் பிள்ளை வந்துட்டு ஹாப்பி ஆயிடுச்சுப்பா. ஓகே, இதோட வந்துட்டு வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். இல்லை ஏதாவது மிஸ்டேக் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். Okay, bye.